திருச்செங்கோட்டில் கல்லூரியில் வருமான வரித்துறை அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டு வருகிறார்கள். வருமான வரித்துறை அதிகாரிகள் 20க்கும் மேற்பட்டோர் கல்லூரியில் சோதனை நடத்தி வருகிறார்கள். திருச்செங்கோட்டில் விவேகானந்தா மகளிர் பொறியியல் கல்லூரியில் வருமான வரித்துறை அதிகாரிகளுடைய சோதனை என்பது நடைபெற்று வருகிறது. விவரங்களை வழங்குவதற்காக இணைகிறார் செய்தியாளர் இதயத்துல்லா. இதயத்துல்லா, என்ன முகாந்திரத்தின் அடிப்படையில் இந்த சோதனை நடத்தப்பட்டு வருது?
நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு விவேகானந்தா மகளிர் பொறியியல் கல்லூரி, மருத்துவக் கல்லூரின்னு சொல்லிட்டு வந்து பல கல்லூரிகள் வந்து ஒரே வளாகத்தில் இயங்கிட்டு வருது. இந்த கல்லூரி வளாகத்தில் இன்னைக்கு வந்து திடீர்னுட்டு வந்து 20க்கும் மேற்பட்ட வருமான வரித்துறையினர் வந்து அலுவலகம், அவருடைய வீடு, அந்த ஓனருடைய வீடு, அவருடைய தோட்ட வீடு ஆகிய வீடு இடங்கள்ல வந்து சோதனை, வருமான வரித்துறை சோதனை நடத்தி வர்றாங்க. திருச்செங்கோடு இளையாம்பாளையம் விவேகானந்தா கல்லூரியில வந்து இப்போ இந்த சோதனை நடந்துட்டு வருது. இவர் வந்து தம்பித்துரை முன்னாள் வந்து அதிமுகவுடைய சபாநாயகர், மத்திய துணை சபாநாயகர் வந்து தம்பித்துரையோடைய உறவினராக இருக்கிறாரு. ஸோ வந்து இப்போ வந்து இது வேற நடந்துட்டு இருக்கு, அட்மிஷன்ஸ் எல்லாம் நடந்துட்டு இருக்கு. ஆகையினால வருமான வரித்துறையினர் வந்து இப்போ சோதனை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அலுவலகம் அவங்க வீடுகளில் வந்து நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த வளாகத்திலேயே வந்து திருச்செங்கோடு நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதிக்கான வாக்கு எண்ணிக்கை மையமும் அமைஞ்சிருக்கிறதுனால வந்து ரொம்ப பரபரப்பாக வந்து இந்த இடத்துல இருக்கு. அது இல்லாமல் வந்து அட்மிஷனுக்காக வந்தவங்களும் வந்து உள்ளே இருக்கிறாங்க. அவங்களையெல்லாம் ஒதுக்கி விட்டு இதில் வந்து அட்மிஷன் ஆஃபீஸில் வந்து ரெய்டு நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் டைம் போச்சுன்னா தான் வந்து என்ன எவ்வளோ பிடிச்சாங்க, என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எடுத்தாங்கங்கிறத வந்து தெரிய வரும்.
கூடுதல் விவரங்களுக்காக மீண்டும் இணையலாம் இதயத்துல்லா. தற்போதைய தகவல்களுக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.